எனது அன்பான ஆராய்ச்சிப்பட்டி Mukkulathor மக்கள் அனைவருக்குமே அதாவது தொடர்ந்து தொடர்ந்து எத்தனை தடவை நான் இந்த பகுதிகளுக்கு வந்தாலும் அந்த அந்த பாசமானது எப்படின்னா ஒரு பெத்த தகப்பனுக்கு ஒரு ஒரு பெத்த தகப்பன் கூட அந்த அளவுக்கு பாசம் செலுத்த மாட்டான். இந்த சாதிக்கு இந்த சாதி மக்களுக்கு நான் உண்மையா இருக்க காரணத்தினால நீங்க எல்லாரும் என் மேல வச்சிருக்க பாசத்தை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த சமுதாயத்தின் மீது யாரும் நம்பிக்கை இல்லாம இருந்த காரணத்தினாலதான் நிறைய பேர் தோந்துட்டாங்க. நான் முழுக்க முழுக்க இந்த சமுதாயத்தின் மீது உங்கள் மீது வச்ச அந்த அன்புனாலையும் நம்பிக்கையாலும் தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த ஆராய்ச்சிப்பட்டியில தமிழ்நாட்டு டோட்டல் தமிழ்நாட்டுல எல்லா சிலைகளுக்கும் அந்த போன பெருமை எனக்கு இருக்கு. இந்த ஆராய்ச்சி
ஊரு பேரை சொல்ல விடுதேலா அவன்
ரொம்ப பெருமை அடைகிறேன். ஆராய்ச்சிப்பட்டினால தெரியும் பாசமிகு அண்ணன் மாறி பண்ண எப்படி உங்க ஊரை வந்து உலக லெவல்ல கொண்டு போய் வச்சிருக்காரு.
எனக்கு சும்மா இரு.
ஏன்னா அவர் பாடுகின்ற பாட்டு எல்லாமே நம்ம சமுதாயத்தோட போராளிகளுக்கு நிறைய பாடல்களை பாடி இன்னைக்கு அது மக்கள் மத்தியில இடம் பெற்றிருக்கு. இன்னைக்குதான் உங்க ஊருக்கு முத முதல்ல நான் வர்றேன். அன்னைக்கு போராட்டம் சொன்ன உடனே நம்ம சமுதாய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய தீங்கு விளைவிக்காங்க. தேவர்குல காவல் நிலையத்துல வந்து சாதி ரீதியா செயல்படுத்தாங்க. அப்ப இதை தடுக்கணும் அப்படின்னு நான் போராட்டம் அறிவிக்கும் போது நம்ம ஊர்ல இருந்து நிறைய மக்கள் வந்து நீங்க வருவதற்கு எல்லாரும் முயற்சி பண்ணிருக்கீங்க.
மனுஷன் தெரியலனா பப்பு தெரியணும்ப்பா. ஆமா தெரியணும்.
உங்களை எல்லாம் காவல்துறை தடுத்துட்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
மணி தெரியணும்ல.
உங்க எல்லாத்துக்கும் அதனாலதான் நான் உங்களை தேடி வந்தேன். உங்களுக்கு நன்றி சொல்லதான் தேடி வந்தேன். நீங்க எல்லாரும் இதே ஒற்றுமையில என்னைய எப்படி வரவேற்க இவ்வளவு ஒற்றுமையா நீங்க இருந்தீங்களோ இதே ஒற்றுமையில நீங்க எல்லாரும் இருக்கணும்.
பாட்டு அடுக்க தெரியுதான்.
சுத்து வட்டத்துல நாலு லட்சம் தேவமாரி கரண்ட்ல இருக்கும். சுத்து வட்டத்துல நாலு லட்சம் தேவமாரி கரண்ட்ல இருக்கும். நாம ஒற்றுமையா இருந்தா நம்மளை யாராலையும் வீழ்த்த முடியாது. எந்த ஊர்லயும் அத்துமீறி யாரும் நுழைய முடியாது. எல்லாரும் இளைஞர்களுக்கு நான் ஊர் ஊரா போய் நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான். தான் பிறந்த நம்ம நம்ம பிறந்த சமுதாயம் வந்து மிகப்பெரிய நல்ல சமுதாயம். நாம வந்து எப்படி தெரியுமா, நம்மளை மட்டும் காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு சமுதாயம். இந்த நாட்டுக்காண்டி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு சமுதாயம். நாட்டுக்காண்டி அதிக உயிர் பலி விட்ட சமுதாயம். அனைத்து மக்களையும் சாதி பாகுபாடு இல்லாம நம்மள நாலு பேர் சொல்லட்டும், சாதி வெறியன் சாதி வெறியன் சொல்லட்டும். ஆனா நம்ம அப்படி நினைக்க வேண்டாம். நம்ம எல்லா மக்களையும் காப்பாத்ததான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கான். தேவர்னாலே அனைத்து மக்களையும் காப்பாற்றணும். இந்த நாட்டுல இருந்த மக்கள் எல்லாருமே நம்மளை நம்பிதான் இருக்காங்கன்னு நினைங்க. இப்ப நம்ம தான் அந்த மக்களை காப்பாத்த நினைங்க. ஊர்ல உள்ள இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான். நான் ஊர் ஊரா போய் நான் சொல்லுவேன், அந்த காலத்துல இருந்த வீரம் நம்மகிட்ட இப்ப இல்ல. இப்ப உள்ள தேவமார்ட்ட வீரம் அந்த அளவுக்கு இல்ல. அதுக்கு காரணம் குடி. இந்த மதுவால நம்மளுடைய வீரம் போச்சு அப்படின்னு எல்லாரும் நீங்க உணரணும். எல்லாரும் ஊர் ஊருக்கு விளையாட்டு பயிற்சி கூட அமைச்சு விளையாடுங்க. காலையில விளையாடுங்க, உடலை தேத்துங்க, குடிக்காதீங்க. அருவா எடுத்து இந்த சாதியை காப்பாற்ற முடியாது, அதிகாரியால தான் காப்பாற்ற முடியுங்கிறத நான் எல்லா பக்கமும் சொல்லிட்டு வரேன். புரியுதா உங்களுக்கு? நீங்க படிக்கிறதுக்கோ நீங்க உத்தியோகத்துக்கு போறதுக்கோ என்ன சப்போர்ட்னாலும் நான் பண்ணுதேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நான் வரேன்.
ஒரே ஒரு ஆசை தான், இந்த சமுதாயம் வீழ்ந்து போய்கிட்டு இருக்கு. இந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு இந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து செயல்பட்டு இருக்காங்க. இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். உள்ளூர்ல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இனி அந்த பிரச்சனை எல்லாம் விட்டுருங்க. எல்லாரும் ஆணு பண்ணும், நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம தேவமாரா எல்லாரும் ஒண்ணு சேருங்க. அப்பதான் நம்ம சமுதாயத்துக்கு. உங்களுக்கு நான் வந்து நான் உழைச்சது என்ன, நான் சிறையில போய் இருந்ததை நினைச்சு நான் வருத்தப்படவே இல்லை. நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. சிறையில வந்து என்னை வந்து பார்த்து சொன்னாங்க, தம்பி நீ ஜெயிலுக்கு வந்ததை பத்தி தப்பா நினைச்சிடாத, நீ ஜெயிலுக்கு வந்ததுனால மொத்த தேவமாறு ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நினைச்சு நான் உங்களுக்காண்டி போராடி சிறை செல்லுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா என்னோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? நம்ம தேவமாறினாலே சினிமா கூட அப்படிதான் எடுத்தோம். நம்ம ஒன்பது முழுவோம், அருவா எடுப்போம், கத்தி எடுப்போம். நாம வாழை எடுத்தது செயலு கட்டியது நமக்குன்னு சொல்லுவோம். செயலு கட்டியது நமக்கு தான். இப்ப இல்ல, வெள்ளைக்காரனை எதிர்த்து சண்டை போட்டோம்ல, அப்ப செயலு கட்டியது நமக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்ப வந்து அதாவது நம்ம ஒரு சில வேண்டாத இந்த கஞ்சா மது போதையில ஈடுபட்டு இளைஞர்கள் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு கொலை குற்றவாளியா வந்து சிறையில இருக்காங்க. சிறைக்கு போனவன் சிறைக்கு போவாத யாராவது இருந்தா சொல்றேன், சிறையை பத்தி நீங்க பெருமை எல்லாம் வந்து படாதீங்க. நீங்க சிறையை பத்தி பெருமைப்படுறதுக்கெல்லாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியாது, அக்கா தங்கச்சி பார்க்க முடியாது, மாமச்சனை பார்க்க முடியாது. புரியுதா? அவன் சொல்லுவான் ஜெயிலுக்கு போனா அப்படி இப்படி. மக்கள் போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போகலாம், நம்ம மக்களுக்காண்டி உழைச்சு ஜெயிலுக்கு போகலாம், மக்களுக்காண்டி ஒரு கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி மறியல் பண்ணி ஜெயிலுக்கு போகலாம். கொலை செஞ்சுட்டு போக கூடாது. புரியுதா உங்களுக்கு? இல்லீகல் ஆக்ட் பண்ணக்கூடாது. இளைஞர்கள் எல்லாரும் திருந்துங்க. நமக்காண்டி கட்டி ஜெயிலு ஜெயிலுன்னு சொல்லி பூரா நம்ம உள்ளவே உட்காரணும். அதிகாரத்துல மேல மேல வந்து உட்கார்ந்து நம்மளை ஆட்டி படைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால அதிகாரத்துக்கு அரசனா இருந்தோம் நம்ம இன்னைக்கு ஆண்டோம். அன்னைக்கு அரசனாக்க பத்தி ஆண்டோம். இன்னைக்கு அதிகாரி நாட்டாள் தாங்க. அப்ப நம்ம அதிகாரியா மாறணுமா வேண்டாமா? புரியுதா உங்களுக்கு? அதனால இளைஞர்கள் நான் சொல்றதை கேளுங்க. பத்தாம் கிளாஸ் படிச்சு பாஸ் ஆனாலும் சரி போலீஸுக்கு போங்க, உத்தியோகத்துக்கு போங்க. புரியுதா உங்களுக்கு? இடைஞ்சல் பண்ணாங்க யாரு? இப்ப இன்னைக்கெல்லாம் ஒரு போன் வந்துச்சு, குரூப் டூல பாஸ் ஆன ஒரு தேவமர் பையன் குரூப் டூல ஒரு அதிகாரியா பாஸ் ஆயிருக்கான். திருநெல்வேலி இந்த பையன் ஏதோ ஒரு பேரு மிஸ்டேக்ல அவன் ஒரு இடத்துல போய் இருக்கான், வெளி டிஸ்ட்ரிக்ட்ல போய் அவனுக்கு வந்து பேரு மிஸ்டேக் கையெழுத்து போட மாட்டாங்க. அதான் ஒரு தேவமார் குரூப் டூல பாஸ் ஆயிட்டானடா இவனை உடனே அடிச்சேன். எனக்கு அங்க தகவல் வந்துச்சு. அந்த பையன் யாரு? எசக்கிராஜனா யாரு? அவன் திருநெல்வேலியில பிறந்தவன். எசக்கிராஜனா யாருன்னே தெரியல அந்த பையனுக்கு. அப்ப அவன் எந்த அளவுக்கு ஜாதி இல்லாம படிச்சிருப்பான், சாதி மதம் இல்லாம படிச்சிருப்பானா? அப்ப இன்னைக்கு அவன் அந்த இடத்துக்கு போயும் அவன் தேவமாரு பிறந்தனால அவனுக்கு லேட் பண்றாங்க. என்ன பண்றாங்க, இவன் படிச்சு பாஸ் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்பதான் சொன்னேன், ஐயோ இருபத்தி நாலு மணி நேரம் தயம் தரேன், நீங்க எல்லாம் கையெழுத்து போடலன்னா உங்க யாரையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நாளைக்குள்ள நான் கையெழுத்து திருநெல்வேலி ஜிஹெச்ல இருந்து போன திருநெல்வேலி ஜிஹெச்ல நர்ஸா வேலை பார்க்கறவங்க, நம்ம செவிலியரா வேலை பார்க்கறவங்க, எங்களால வேலை பார்க்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஏன்னா இவங்க எல்லாமே சாதிக்கு அப்பாற்பட்டு இருந்தவங்க. நான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், நான் ஏழு எட்டு வருஷம் முன்னாடி சொல்லிட்டேன், வருங்காலத்துல நம்ம என்ன ஆக போறோம், நம்ம தேவருங்கிற பேரைய வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஆக்குவாங்கன்னு நான் சொன்னேன். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஆக்கிடுவாங்க. நீங்க அதே மாதிரி ஆக்கிட்டாங்க.
அதே மாதிரி வந்துருச்சு.
அதுக்காண்டி பிற சமூகத்தை நம்ம வந்து வன்மம் பண்ண வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? நாம கரெக்டா இருக்கணுங்கிற, நம்ம கரெக்டா இன்னொருத்தர் குடிக்காம வைக்காம நம்ம கரெக்டா இருந்தாலே போதும். பெண் பிள்ளைகளை பாதுகாப்பு, இளைஞர்கள் உங்க கையில தான் பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இந்த ஊரை காப்பாத்தணும்னா நீங்க தான் காப்பாத்தணும். அதனால நம்ம மதுரை வந்து வீரம், நம்ம அப்படி இப்படி பண்ணிட்டு வச்சோம்னு சொன்னா ஒண்ணுமே நம்ம சேர்க்க முடியாது. அதெல்லாம் போய். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு அரசியலுக்காகவும் இதுக்காகவும் நான் பேசுறேன். நான் என்னைக்கு அதிகாரத்துக்கு வரணும் அன்னைக்கு என் சமயத்தை நான் நான் பெரிய லெவல்ல காப்பாத்துவோம், அது வேற விஷயம். புரியுதா உங்களுக்கு? ஆயிரம் கஷ்டத்துலயும் ஆயிரம் சூழ்நிலையிலையும் இக்கட்டான சூழ்நிலையும் உங்களெல்லாம் சந்திச்சு பேசணும்னு வந்திருக்கேன். அதனால இளைஞர்களே, உங்க ஊருக்குள்ள அடுத்த திருப்பி நான் வரும்போது அண்ணன் எனக்கு ஒன்றும் சந்தோஷம் தான். ஒவ்வொருத்தரும் போன் அடிப்பாங்க, இல்ல உன் பேச்ச கேட்டு நான் குடிய விட்டோம்னா நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், என் ஃபேமிலியோட நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுதுதான் எனக்கு நீங்க செய்யற ஒரு கடமை. எங்க ஐயா முக்கால் எல்லாரும் வீரம் போல நீங்க விளையாடுங்க. உங்களுக்கு பழைய கிராம மாதிரி வீரத்தோட நம்ம மாறணும்னா விளையாடணும், உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைங்க. பெண் வெளியில காப்பாத்துங்க. நீங்க பண்ற ஒரு சில தப்பாலதான் வீட்டுல மதுவை நம்ம வந்து பிள்ளைகளுக்கு சரியா பாடம் சொல்லி கொடுக்க முடியாம இந்த பிள்ளைகளை வந்து, ஏன்னா நம்ம மனைவி வந்து வீட்டை விட்டு வெளியே போக கூட நம்ம வச்சிருப்போம். இன்னைக்கு வந்து நம்ம குடிக்க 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 வருமானம் காண முடியாம மனைவி வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இதனால ஏற்படுற விளைவு நிறைய விளைவு ஏற்படுது. இப்படிதான் அதுக்கு காரணம் நீங்க தான். இதனால நான் உங்களை ஓயாம இதை சொல்றேன்னு நினைக்காங்க. அழிவே நமக்கு அங்கிருந்து ஆரம்பிக்க சிறையில உள்ள அத்தனை பேரும் தப்பு பண்ணவன் பூரா தப்பு பண்ணுக்கு முன்னக்கூட்டி குடிச்சிட்டு தான் போயிருக்கான். நான் உள்ள போய் விசாரி, எப்படி படிச்சவன் பூரா உள்ள இருக்கல, உள்ள போறேன் மாமன் தான் மச்சான் தான் இருக்க தேவன் பூரா உள்ளதான் இருக்கான். இதை வச்சு நம்ம எப்படி வந்து நம்ம வந்து நம்ம சமயத்தை காப்பாற்ற முடியும்? காப்பாற்ற முடியாது. உங்களுக்கு சிறை இப்ப வந்து இது கிடையாது, அதிகார வர்க்கத்துல இருக்கிற சிறையில அண்ணா நம்ம தான் மெஜாரிட்டி இப்படிங்க ஏன்டே சொல்லலாம். என்ன கவலைப்படாங்க, ஃபுல்லா நம்ம தான் மெஜாரிட்டி. பாளையங்கோட்டையில நம்ம மெஜாரிட்டியா? பாளையங்கோட்டையில மெஜாரிட்டி தான் முடியுமா? அதிகார வர்க்கத்துல மெஜாரிட்டி இருக்கணும். இப்ப டிபார்ட்மெண்டா டிபார்ட்மெண்ட் நம்ம அதிகமா இருக்கணும்.
சிந்திக்கிறது அதேதான் அதேதான்.
உங்களுக்கு கலெக்டர் இருந்தா கலெக்டர் நம்ம வந்து அதிகமா இருக்கணும்.
அவனுக்கு தெரியல.
அதிகார வர்க்கத்துல நம்ம வந்து அதிகமா இருந்தா
என்னத்துக்கு
மெஜாரிட்டி இருக்கணும். என்ன அப்படி நினைங்க. அது சிறைக்கு போன உடனே நம்ம நாலு பேர் வாராங்க, வீடியோ வீடியோ எடுத்து போட்ட உடனே நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லி நினைக்காங்க. அதனால ஊர் இளைஞர்கள் பூரா சொல்லுதேன், இனி வர்ற காலம் மோசமான காலம். இதுல நம்மளை தற்காத்துனா நம்ம ஒற்றுமை முக்கியம். உங்களுக்காண்டி நான் அன்னைக்கு உசுறு கூட விடுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நான் என்னைக்கு விலை போக முடியல என் சமுதாயத்துக்கு எதிராக. அதனால உங்களுக்காண்டி தான் உழைக்க, உங்களுக்கு தான் போராடுதேன். என்னோட பேச்ச கொஞ்சமாவது இளைஞர்கள் கேட்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.